இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நவம்பர் 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்க்க போகிறோம். மிகைப்படுத்தாமல், மூடநம்பிக்கைக்குள்ளே போகாமல், உள்ளது உள்ளவாறு எப்படி நம்ம ஒளி தத்துவம் ஜோதிடத்தில், இந்திய வேத ஜோதிடத்தில் வந்து நம்மளுடைய கர்மா செயல்பட போகிறதுங்கிறது அக்யூரேட்டாக துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு பாருங்க, ஆண்டு கிரகமாகிய குரு இதுவரை 8ஆம் இடத்தில் இருந்த குரு, அஷ்டமத்தில் இருந்த குரு 9ஆம் இடத்துக்கு அதிவகரமாக வந்து ராசிவையே பார்க்கறது அருமை. அதே சமயத்தில் சனி 5ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறுகிறார், தவறில்லை. 4ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார், 10ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். ஸோ தொழில் ரீதியான இடம் சார்ந்த விஷயத்தில் நிறைய ஆக்டிவிட்டி, இடத்தை விற்கிறதா, இடத்தை வாங்குறது, கொடுக்குறது, பண்ணுறதுங்கிறதெல்லாம் நிறையா போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த குருவின் பார்வையே வந்து ராசிகளை விழுந்து அந்த ராசி அதிபதியாகிய செவ்வாயும் ராசியிலேயே இருக்கிறாருங்கிறது ரொம்ப அருமை. ஸோ பூமி மூலமாக, இடம் மூலமாக, ரியல் எஸ்டேட் மூலமாக ஒரு பெனிஃபிட் வரக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்குது. அது மூலமாக சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருகிறது. அதே சமயத்தில் சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாமே வந்து குருவின் பார்வைக்குள்ளே அடுத்தடுத்த வாரங்களில் வரனால ஓரளவுக்கு நல்ல, இதுவரை கடந்த ஒரு வருடமாக, ஒரு 6 மாதமாக கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில பிரச்சனைகளை சால்வ் பண்ண ட்ரை பண்ணக்கூடிய தொழில் ரீதியான பிரச்சனைகள், பண ரீதியான பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், நஷ்டங்கள், இதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இல்லாமல் தோய்வான ஒரு அமைப்பு, இதுலேருந்து தேக்க நிலையிலேருந்து மீண்டு வர முடியாத ஒரு அமைப்பு, இல்லத்தரசிகளுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு மாதிரியான சொல்ல முடியாத ஒரு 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 குடும்ப அமைப்பு, கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இதே மாதிரி சீனியர் சிட்டிசனுக்கு உடல் உபாதைகள், இது மாதிரி பல பிரச்சனைகளால் விருச்சிக ராசிக்காரர்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது November matham ஒரு அருமையான விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய, மனம் உற்சாக அடையக்கூடிய அமைப்புகளாக நடக்கக்கூடியது இருக்குது. ஏன்னா உச்ச குருவே வந்து அதிவக்ரமாக 8ஆம் இடத்துல இருந்தவர் 9ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பது அருமை. ஸோ திடீர்னு சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள், அது மூலமாக மென்டல் கிளாரிட்டி, மனசில் கொஞ்சம் சந்தோஷம், தூக்கமின்மையால் பாதிக்கப்பட்டவங்க, மன உளைச்சலை பாதிக்கப்பட்டவங்க, டிப்ரெஷனில் இருந்தவங்க, வெளிநாடு விஷயங்கள் வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தவங்க, நமக்கு வேணுங்கிற நல்ல வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தவங்க, சுப விஷயங்கள் நடக்க முடியாமல் இருந்தவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா படிப்படியாக சில பாசிட்டிவான விஷயங்கள் எதிர்பார்க்காத ரூபமாக நடந்து நமக்கு சில விஷயங்கள் பாசிட்டிவாக முடிந்து அதிலிருந்து சில பிரச்சனைகளை நான் சால்வ் பண்ணிட்டேனே அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமூச்சை விடக்கூடிய ஒரு அமைப்பு வந்து குறிப்பாக முதல் வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த பெயர்ச்சிகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதை வந்து எல்லா வயதினரும், அதாவது மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா புதனே குரு பார்வை பெறுவது வந்து நல்லா படிக்கிறதுல வந்து ஒரு தீர்க்கமான ஒரு அமைப்பு, கிளாரிட்டி, என்ன உயர் படிப்பு படிக்கலாம், என்ன மாதிரி கோர்ஸ் போகலாம், உயர் படிப்பு முடித்தவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்பை தேடுதல், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் இதுவரை நம்ம ரிசல்ட்டில் எதிர்பார்த்து கொண்டிருந்து பாசிட்டிவான விஷயங்கள் வராதவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் வர்றது, இது மாதிரி பல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அஷ்டமத்திலிருந்து குரு விலகி என்னதான் அதிவகத்தில் வந்து ஒரு டெம்பரரியாக தான் 9ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் நல்ல தாக்கத்தை கொடுப்பார் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. ஸோ இந்த மாதத்தை ஓரளவுக்கு நல்லபடியாக உபயோகிக்க கொள்ள வேண்டும் விருச்சிகராசிக்காரர்கள். இது வந்து கொஞ்சம் உங்களுடைய சில விஷயங்கள் சால்வ் பண்ணி, சில பிரச்சனைகள் சங்கடங்கள்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ணி அடுத்த கட்ட வாழ்க்கை நகர்வைக்கு நோக்கி நாம் செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் நவம்பர் 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புன்னு தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் என்ன தேதி, எந்த நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, அதில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதெல்லாம் தெரிந்து அந்த தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம நாதன் வந்து இப்போ கோச்சாரத்தில் நம்ம பேசிகிட்டு இருந்த அமைப்பில் எப்படி போய் கொண்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம பேசின அந்த கோச்சார பலன்களும் தசாபுக்திகள் பலனும் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக நாம் பார்த்து ஒருங்கிணைத்து நம்மளுடைய ஜோதிட பலனை நம்ம சொல்லும் பொழுது அடுத்த வரக்கூடிய 3 மாதம், அடுத்து வரக்கூடிய 6 மாதம், 1 வருடம் எப்படி இருக்க போகிறது, நம்ம எதுமாற வாழ்க்கை பயணம் வந்து எந்த திசை நோக்கி திரும்ப போகிறது, வேலை மாற்றங்கள் எப்பொழுது, படிப்பு விஷயங்கள் எப்போ அந்த மாற்றத்தை கொடுக்கிறார், எப்போ வந்து நமக்கு தொழில் மேன்மை வருகிறது, எப்போ கடன் அடையும், எப்போ சுப விஷயங்கள் நடக்குங்கிற பல நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷனுக்கு தகுந்த பலன்களை நம்ம ஜாதகத்தில் பார்த்து அந்த கர்ம பலன் எப்படி செயல்படுகிறது, உங்களோட கிரகம் வந்து எப்படி ஸ்தான பலம், திக்பலம், திருப்பலத்தோடு இருக்கிறாரா, எந்த இடத்துல இருக்கிறார், உங்களுடைய பாவத்தில் 1ஆம் பாவமா 12ஆம் பாவமா, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், இப்போ என்ன தசாபுக்தி போய் கொண்டிருக்கிறதுக்கெல்லாம் தெரிந்து உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுக்திகள் போகும் பொழுது நான் சொன்ன நல்ல பலன்கள் இன்னுமே தூக்கலாகவும் இன்னும் நன்றாகவும், அதே சமயத்தில் ஒரு சுமாரான தசைகள் போகும் பொழுது இன்னுமே நான் சொன்ன ஒரு சாதகமான பலன்கள் கொஞ்சம் கம்மியாகவும் சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இதுதான் வந்து இந்திய வேத ஜோதிடத்தை வந்து சயின்டிஃபிக் அமைப்பில் நம்ம பார்த்து எந்த விதத்திலும் மூடநம்பிக்கைக்குள்ள போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கும் பொழுது நம்ம கர்ம பலனை நாமளே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தமாற வாழ்க்கை திட்டங்களை தீட்டி செயல்படுவேமே. ஆனால் தேவையற்ற சமய விரயங்கள், அதே சமயத்தில் பண விரயங்களை தவிர்த்து செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்து நம்மளுடைய கர்ம பலனுக்கு நிகரான பலாபலங்களை எதிர்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை தீட்டி அந்த டைரக்ஷனை நம்ம போனோம்னா எளிதில் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் வெற்றி பெற முடியும். நம்மளுடைய பிராப்தங்களை அறிந்து அதுக்கு தகுந்த விஷயங்களை நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த கோச்சார அமைப்பாக வந்து ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம், பெயர்ச்சி, குரு, சனி, ராகு, கேது, மாத கிரகத்தின் சஞ்சாரமாகிய செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான அமைப்புகளே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் புக்திநாதன் ஒன்றுக்கு ஒன்று எப்படி இருக்கிறார்கள், உங்க என்ன லக்னத்தில் இருக்கீங்க, அந்த லக்னமும் ராசியும் ஒன்றா ஆளு வேற என்ன லக்னம், அதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே வந்து துல்லியமான பலன் வந்து இந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம அந்த ஒளி தத்துவம் வந்து உங்களுடைய கர்மாவை எப்படி செயல்படுத்துகிறது, எந்த நேரத்தில் சாதகமான கர்மா கரைகிறது, எந்த நேரத்தில் சாதகமற்ற கர்மா கரைகிறதுங்கிறதெல்லாம் தெரிந்து இப்போ இந்த நவம்பர் மாதம் வரக்கூடிய ஒரு டெம்பரரியான ஒரு ரிலீஃப், அதாவது அஷ்டமத்தில் போன குரு 9ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற பாக்கியஸ்தானத்தில் வந்து கடகத்தில் உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறது, 3ஆம் இடத்தை பார்க்கிறது, 5ஆம் இடத்தில் பார்க்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷ பலனை, நல்ல பலனை கொடுத்து 5ஆம் இடத்துல சனி இருந்து குழந்தைகள் ரீதியான சில சங்கடங்களை கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தன்மைப்படுத்துகிற மாதிரி அந்த குரு பார்வை வந்து இருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதத்தை நல்ல ஒரு அமைப்பாக நீங்கள் அதை யூஸ் பண்ணி வாழ்க்கையில் சில பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.